ஹாய், குட் ஈவினிங்க. ஸோ வந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு கார்டன் விளாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம இந்த கோசாப்பழம் பற்றி ஒரு அப்டேட் போட்டிருந்தோம். ஸோ வந்து தானாக ஒரு செடி முளைச்சிருந்ததுன்னு சொல்லி நம்ம போட்ட சீடில். பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி இவ்வளோ க்ரோத் ஆகும்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க. நம்ம கொடி கட்டி நல்லா விட்டுருந்தோம். ஸோ நிறைய குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சுருந்தது. பட் நான் ஆஸ் யூஷுவல் வரும் காயெல்லாம் உதிர்ந்துரும் அப்படி தான் நினச்சேன். பட் இந்த வின்டர் சீசனில் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கோசாப்பழம் வந்து பிடிக்கும், காய் பிடிக்கும்னே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ வந்து அழகாக பெரிய காய் ஒன்று இருக்குங்க. தென் அது மட்டும் இல்லாமல் நிறைய சைட் பை சைட் பிஞ்சு வச்சுருக்கு. ஸோ இது ஒரு ஹாப்பினஸ் நமக்கு இந்த மந்தில். ஸோ வந்து நம்ம ஒரு வின்டர் சீசனில் வந்து ஒரு செடிக்கு கேர் பண்ணணும், இல்லை நம்ம வந்து அதுக்கு ஒரு உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நீடுமே கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக மழை வந்துடுச்சுனாவே எல்லா செடியுமே துளுத்து வளர ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன நம்ம ஒரு குச்சி நட்டு வச்சோம்னா கூட அது துளிர் விட்டு வந்து நமக்கு ஒரு பூச்செடியாவோ இல்லை ஒரு காய் செடியாவோ இருக்கும். ஸோ வந்து இந்த ரெய்னி சீசன்னாவே நமக்கு ஒரு பிளஸ்டான மந்த்து தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சங்குப்பூ கொடி பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் குட்டியாக நட்டு வச்சுருந்தோம். பட் அது இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டே போகுங்கிறது நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ரொம்ப க்ரோத் இந்த மழை சீசனுங்கிறனால அதிகமாக போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா நம்ம குக்கும்பரோட சீட் போட்டிருந்தோம். ஸோ முளைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மண்ணை மட்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அது பார்த்திங்கன்னா இதோடவே வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு கொடியோட. அது மட்டும் இல்லை, அது கூட ஒரு 4-5 பிஞ்சு வச்சுருக்கு. ஸோ வந்து நம்ம வெள்ளரிக்காய் இந்த சீசனில் வருமாங்கிறது டவுட்டாக தான் இருந்தது. ஏன்னா வந்து சம்மர் சீசனில் வெள்ளரிக்காய் ஆஸ் யூஷுவலாக வளரும். பட் இந்த சீசனில் வெள்ளரிக்காய் பிஞ்சு பிடிக்கிறது டவுட் தான். ஆனாலும் பாருங்கள் 2-3 பிஞ்சு வச்சுருக்கு. ஸோ இது நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். தென் வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் சைட் போனோம் அப்படின்னா இந்த குண்டு மல்லி, இந்த செம்பருத்தி பூ, இந்த ஜாதி மல்லி இதெல்லாம் பார்த்துட்டோம்னா இந்த சீசனில் ரொம்பவே நல்லா வளர ஆரம்பிச்சிருக்குங்க. இதுக்கு நம்ம ஸ்பெஷல் கேர் பண்ணவே தேவையில்லை. கொத்து கொத்தோ கொத்து கொத்தோ எங்கே பார்த்தாலும் பூ வச்சுருக்கு பாருங்கள். ஸோ நம்மகிட்ட ஒரு 4 வெரைட்டி இருக்குது. குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, சூரி மல்லி. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதி மல்லியும் வச்சுருக்கோம். பட் ஜாதி மல்லி இந்த மந்த்து பூக்க ஆரம்பிக்கல. ஸோ பாருங்கள், எல்லா சைடுமே குறைஞ்சது ஒரு 4 மொக்கு 5 மொக்கு வச்சுருக்கு. ஸோ மொட்டு வந்து ஈவினிங் டைமில் தான் வெடிக்கும். ஸோ இந்த செடி பக்கத்தில் நம்ம நிற்கவே முடியாதுங்க, அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஸோ வந்து கொய்யா வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். ரொம்ப குட்டியாக இருந்தாங்க. பட் இப்போ பாருங்கள் நல்லா வேர் பிடிச்சி பெருசாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இன்னும் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே இந்த கொய்யா மரம் வந்து பெருசாகிடும் அப்படின்னு. தென் அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி 2 வெரைட்டி வச்சுருக்கோம். தென் அதுவும் இல்லாமல் இந்த சுண்டக்காய் செடி லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம். ஸோ குட்டியாக இருந்தது. நான் என்ன நினச்சேன், காய் வராது அப்படின்ட்டு. பட் வந்து பார்த்திங்கன்னா சம்மரில் இது காய் பிடிக்காது போல், வின்டர் சீசனில் தான் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லா இடத்துலையுமே பாருங்கள் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து சுண்டக்காய் வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்த் வைஸாக பார்க்கும்போது ஒரு வீக்லி 2 டைம்ஸ் ஆகுது சுண்டக்காய் வத்தல் குழம்போ இல்லை சுண்டக்காய் பச்சை குழம்போ நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம காய் பிடிக்க ஆரம்பிக்கட்டும். நெக்ஸ்ட்டு வீடியோ ஃபுல்லுமே வந்து சுண்டக்காய் வத்தல் வீடியோ தான்.
தென் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம ஒரு என்ட்ரன்ஸ்க்காக ஒரு சில ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கோம். இந்த ரெய்னி சீசன் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக கேமராவை எடுத்துகிட்டு போயிட வேண்டியதாங்க. ஏன்னா ஃப்ளவரை அந்த டைமில் மழை பெய்யும்போது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து இதை வீடியோவாக கேப்சர் பண்ணியாச்சு. பியூட்டி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா மழை தண்ணி பட்ட உடனே நல்லா விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே போல் நம்மளோட ஹாப்பினஸும் ரொம்ப விரிவாக எப்போவுமே இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த வின்டர் சீசனோ சம்மர் சீசனோ சீசனிங்கில் இல்லைங்க, நம்ம மனசில் தான் இருக்குது எல்லா ஹாப்பினஸும். ஸோ எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணுங்க. Happy gardening. Bye.